Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது. அப்பா, உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல வேளைக்காய் நல்ல காலத்திற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை எழுப்பி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தி இருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, இந்த பிரசன்னத்திலே இருந்து ஜெபிக்க தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக. குற்றங்களை மன்னிங்க, பாவங்களை கழுவுங்கப்பா. எங்களை குற்றமற கழுவி இந்த வேளையில பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த பா இந்த ஜெப வேளையில ஜெபிக்கிற ப வாசகம், பாட்டு, வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானங்கள், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், ஜெபிக்கிற சூழ்நிலை எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு சுகந்த வாசனையாய் இருக்கும்படியாய் உம்முடைய கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையில் உம்முடைய வல்ல பிரசன்னத்திற்காய் நிற்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தனதுமான பிரசன்னம் ஆண்டவரே. இரவிலே அக்கினி ஸ்தம்பமாய் பகலிலே மேக தூணாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. எஸ், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிறதும் மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிறதுமான உம்முடைய மேன்மை உள்ள பிரசன்னத்தினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord. இந்த வேளையில் நீர் எங்களுக்கு செய்திருக்கிற எல்லா நன்மைகளை குறித்து உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவும் உடுக்க நல்ல உடையும் தங்க நல்ல உறைவிடமும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ், புத்தியில தெளிவும் சரீரத்திலே பலனும் எலும்பிலே உரத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகிமை, வெளியில மேன்மை என்று தேவரீர் இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் நன்மைகளாய் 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 செய்து வைக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை தேடின நாட்களுக்கெல்லாம் ஆண்டவரே, எஸ், காரியங்களை வாய்க்க செய்தீரே. எஸ் லார்ட், எங்களுடைய வாழ்வில எத்தனை எத்தனை நன்மைகளோ எங்களுடைய வாழ்வில் செய்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. கர்த்தர் எங்களை காக்கிறீர், எங்களுடைய நிழலா இருக்கிறீர், பகலினிலும் இரவினிலும் எப்பொழுதும் பாதுகாத்து கொண்டிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தீரே, எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தீரே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தீரே, எத்தனை எத்தனை நன்மைகளோ ஏசப்பா செய்தீரே. இறுதி வரை என் வாழ்வோ ஏசப்பா உமக்குத்தானே, இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்கு தானே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தீரே, எத்தனை எத்தனை நன்மைகளோ தேவரீர் செய்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. Yes, mighty Master, yes, amen ஆண்டவரே. எஸ், கர்த்தர் என்னை காக்கின்றீர், எனது நிழலாயிருக்கின்றீர். கர்த்தர் எம்மை காக்கின்றீர், எனது நிழலாயிருக்கின்றீர். பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றீர், பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றீர்.
கர்த்தர் எனக்காயிருக்கின்றீர், எனது நிழலாயிருக்கின்றீர். கர்த்தர் எம்மை காக்கின்றீர், எமது நிழலாயிருக்கின்றீர். கர்த்தர் எம்மை காக்கின்றீர், எமது நிழலாயிருக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே, எங்களை சுற்றிலும் ஆண்டவரே உம்முடைய மேன்மையுள்ள பிரசன்னம் தங்கி இருக்கிறதுனாலே ஆண்டவரே நீர் இப்பொழுது எங்களை காத்து கொண்டிருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. ஓ, எங்களுடைய புறத்தை காட்டிலும் ஆண்டவரே நீர் எங்களுடைய அகத்திலே இருப்பதினால் ஆண்டவரே, எஸ் ஆமென் ஆண்டவரே, இன்னும் நான் எங்களை நல்லபடியாய் காத்து வருகிறீங்க ஆண்டவரே. இருதயத்தின் தியானங்களை எச்சரித்து ஆண்டவரே, வாயின் வார்த்தைகளை கடிந்து ஆண்டவரே, கைகளின் காரியங்களை கட்டுப்படுத்தி ஆண்டவரே, பாதைகளை தேற்றி ஆண்டவரே, மாற்றி ஆண்டவரே, எஸ் நீர் எங்களை காத்து நடத்துகிறீங்க. நன்றி ஆண்டவரே. கர்த்தர் எம்மை காக்கின்றீர், எமது நிழலாய் இருக்கின்றீர். ஆமென். எங்களுக்குள்ளே இருக்கிறீங்க, எங்களோடு கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. ஓ, இரவிலும் பகலிலும் எங்களோடு கூட இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், கர்த்தர் எம்மை காக்கின்றீர், எமது நிழலாய் இருக்கின்றீர். கர்த்தர் எம்மை காக்கின்றீர், எனது நிழலாய் இருக்கின்றீர். பகலினிலும் இரவினிலும் பாதுகாக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. இப்பொழுது எப்பொழுதும் பாதுகாக்கின்றீர். காலையிலோ மாலையிலோ பாதுகாக்கின்றீர். இன்பத்திலோ துன்பத்திலோ பாதுகாக்கின்றீர். செழிப்பினிலோ வறுமையிலோ பாதுகாக்கின்றீர். ஆமென். இருக்கையிலோ இல்லாதிருக்கையிலோ பாதுகாக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. எப்பொழுதும் எங்களை காக்கிற தேவனாய் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. இருப்பினிலோ இல்லாமையிலோ பாதுகாக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே. எஸ், நீர் எல்லா கால சூழ்நிலைகளிலும் ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துகிற சர்வ வல்லமை படைத்த தேவன். எஸ் ஆமென் ஆண்டவரே. உம்முடைய கண்களுக்கு ஒன்றுமே மறைவாய் இருக்கிறது இல்லை. உம்முடைய கண்களுக்கு ஒன்றுமே மறைவாய் இருக்கிறது இல்லை. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், கர்த்தர் எம்மை காக்கின்றீர், எமது நிழலாயிருக்கின்றீர். கர்த்தர் எம்மை காக்கின்றீர், எமது நிழலாயிருக்கின்றீர். இரவினிலும் பகலினிலும் பாதுகாக்கின்றீர். ஆமென். இரவினிலும் பகலினிலும் பாதுகாக்கின்றீர். எப்பொழுதும் எப்பொழுதும் பாதுகாக்கின்றீர். எப்பொழுதும் எப்பொழுதும் பாதுகாக்கின்றீர். ஆமென். இறுதி வரை என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே இறுதி வரை. என் வாழ்வு ஏசப்பா உமக்குத்தானே இறுதி வரை. என் வாழ்வு தேவரீரே உமக்குத்தானே இறுதி வரை. என் வாழ்வு தேவனே உமக்குத்தானே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தீரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ தேவன் நீர் செய்தீரே. கர்த்தரை தேடின நாட்களெல்லாம் காரியம் வாய்க்க செய்தீரே. எத்தனை எத்தனை நன்மைகளோ தேவன் நீர் செய்தீரே. எஸ் லார்ட், எத்தனையோ எத்தனையோ நன்மைகளை நீர் எங்களுடைய வாழ்விலே செய்து வருகிறீங்களே. நன்றி அப்பா, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம். எஸ், கணக்கில் அடங்கா எண்ணிலடங்கா நன்மைகளை நீர் எங்களுக்கு செய்து வந்திருக்கிறீங்க. எஸ் எஸ் மைட்டி மாஸ்டர், எண்ணிலடங்கா நன்மைகளை செய்திருக்கிறீங்க. எஸ், அவைகள் கணக்கில் அடங்காது அப்பா, அவைகள் கணக்கில் அடங்காது. எஸ், அவ்வளவாய் நீர் எங்களை அன்பு கூர்ந்திருக்கிறீங்க, அவ்வளவாய் நீர் எங்களை அன்பு கூறுகிறீங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி. Yes. A reading from the book of Prophet Jeremiah, chapter eighteen, verse twenty-three. Yet you, Lord, know all their plottings to kill me. Do not forgive their iniquity. Do not blot out their sin from your sight. Let them be stripped up before you. Deal with them while you are angry. ஆண்டவரே, என்னை கொல்வதற்காக அவர்கள் செய்த சதி திட்டங்களை எல்லாம் நீர் அறிகிறீர். அவர்கள் குற்றத்தை மன்னியாதேயும், அவர்கள் பாவத்தை உம் முன்னிலையிலிருந்து அகற்றிவிடாதேயும். அவர்கள் உம்முன் வீழ்ச்சியுறட்டும். உம் சினத்தின் நாளில் அவர்களின் செயல்களுக்கு ஏற்றபடி அவர்களை நடத்தும்.
Mighty Master, thank you for the scripture. I am nothing more than anything else, and of this holy prophet Jeremiah. Yet, Lord, as of my convictions, I cannot pray like this. As you have revealed me, Lord, I cannot pray against those people who are working against me, because vengeance is of the Lord, and I don't want them to be taken vengeance. I want all of them to be converted and repented of their sins. That's all my prayer to you, Lord, today. Forgive their iniquities, Lord. Blot out their sins from your sight. Let them be not stripped before you, Lord. Deal with them when you are most hope, happy and holy. Yes, that is what my prayer is about, all my enemies. Yes, that's why I cannot be any way better than Prophet Jeremiah, such a great holy man, Lord. Yet today my heart doesn't speak so. My mind doesn't allow me to pray unto you like that. Therefore, Lord, pardon me, but this is what is my prayer unto you, Lord. Keep them safe, bless them, help them to repent and know your ways. Come to you to realize you are the mighty, you are the awesome, and you are the wonderful, and you are the ruler of everything and all the time, time everlasting. Yes, Master, and I trust and those who consider us as their enemies, Lord, yes, yes, it is the same situation. Yes, mighty Master. We commit all our ways unto thy mighty hand. Take complete control. Lead us in the most righteous path. In the precious name of the Lord and Savior, we ask and pray. Amen, Amen, Amen.
ஆண்டவரே, என்னை கொல்வதற்காக அவர்கள் செய்கிற எல்லா சதித்திட்டங்களும் உமக்கு வெளிச்சம். அதன் நிமித்தம் ஆண்டவரே, நாங்கள் அவருடைய அழிவுக்காக ஜெபிக்க விரும்பவில்லை ஆண்டவரே. எரேமியா இறைவாக்கினனை காட்டிலும் ஆண்டவரே, எவ்வகையிலும் ஆண்டவரே நாங்கள் மேன்மைப்பட்டவர்கள் இல்லை ஆண்டவரே. ஆனாலும் இந்த நாளிலே எங்களுக்கு இப்படி ஜெபிக்க தோணாதபடியினாலே ஆண்டவரே, அப்பா, நாங்கள் உம்மிடத்திலே அவருடைய நன்மைத்தனங்களுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய குற்றங்களை மன்னிச்சிருங்கப்பா. அவருடைய பாவங்கள் எல்லாம் உம் முன்னிலையிலிருந்து அகற்றி விடுங்க ஆண்டவரே. அவர்கள் வீழ்ச்சியுறாதபடிக்கு தேவரீர் அவர்களை காத்து நடத்துவீராக. ஓ, உம்முடைய இன்பத்தின் நாளில் நீர் அவர்களை நினைவு கூர்வீராக ஆண்டவரே. Yes, and that is what we pray for them, Lord. அவர்கள் உம்மிடத்திலே உம்முடைய கண்களுக்கு ஏற்ற பரிசுத்தமான காரியத்தை செய்கிறார் ஒரு மேன்மை உள்ள பாக்கியத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சில வேளைகளில் அவர்கள் தாங்கள் செய்கிறது மிகச் சரியென நினைத்து செய்து கொண்டிருக்கலாம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துவீராக. எஸ், நீர் அவர்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து நடத்துவீராக. எஸ், எங்களையும் அவர்களையும் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய குற்றங்களை எப்படியெல்லாம் நீர் மன்னிக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோமோ அப்படி அவர்களுடைய குற்றங்களை மன்னித்து பாவங்களை அகற்றி ஆண்டவரே எழுச்சியுற பண்ணுங்கப்பா, எழுச்சியுற பண்ணுங்கப்பா. இன்பத்தின் நாளில் அவர்களை நினைத்து விடுங்க. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளிலும் தேவரீர் இந்த நாளில் எங்களை ஜெபத்தில இருத்தி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எனக்கு தானமாய் எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணை அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே, எங்களை பகைக்கிறவர்களுக்காக, எங்களை கொல்ல தேடுகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் எல்லோரையும் ஆண்டவரே, எஸ், அவர்கள் எல்லோரையும் ஆண்டவரே, எஸ், மன்னித்து, எஸ், முன்னிலையில தேற்றி அவர்களை எழுப்பி எஸ், உம்முடைய இன்பத்தின் நாளில் அவர்களை நினைவு கூறும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்தபடி நாங்கள் உம்முடைய கண்களுக்கு பரிசுத்த குலம் என அறியப்படுகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை நீர் தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம். பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் பிறந்தாரை அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அவர்களுக்கு எதிராய் செயல்படுகிற எல்லா பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அவருடைய குற்றங்களை மன்னிங்க, அவருடைய பாவங்களை அகற்றி போடுங்க, அவர்களை எழுச்சியுற பண்ணி ஆண்டவரே, எஸ், உம்முடைய சமாதானத்திலே நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய பெற்றோரோடு பிறந்தவர்கள் ஆண்டவரே, அவருடைய சந்ததியார் ஒவ்வொருவரையும் நினைத்து பார்த்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்கள் எல்லோருடைய எதிரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பகைக்கிறவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை மன்னித்து பாவங்களை அகற்றி ஆண்டவரே எழும்ப பண்ணி அவர்களை உம்முடைய இன்பத்தின் நாளிலே நீங்க நினைக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய நண்பர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், எங்களுடைய உடன் உழைப்பாளர்கள், சுற்றி இருக்கிறவர்கள், பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள், ஓ அறியாமலே எங்களோடு தொடர்பில் இருக்கிறவர்கள் என எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த பிள்ளைகளுக்கு எதிராய் எழும்புகிற எல்லா பகைமையான காரியங்களையும் தரித்து போட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இவர்களை வெறுக்கிற அழிக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவருடைய குற்றங்களை மன்னித்து பாவங்களை அகற்றி, எஸ், உம் முன்னிலையிலே அவர்களை எழும்ப பண்ணி ஆண்டவர் உம்முடைய இன்பத்தின் சமாதானத்தின் நாளிலே அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களை ஆசீர்வதித்து உமக்குரிய பிள்ளைகளாய் நீங்க மாற்றிக்கொள்ளுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எஸ், எங்களுடைய தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சொந்த தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசம், நாங்கள் பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேசங்களையும் நிலங்களையும் ஆளுகை செய்கிற பிள்ளைகளையும் குடும்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேசங்களிலும் நிலங்களிலும் குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என அனைத்து உயிர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை வழிநடத்துவீராக ஆண்டவரே. அவர்களையும் அவருடைய எதிரிகளுடைய குற்றங்களையும் குறைகளையும் மன்னித்து அவருடைய பாவங்களை அகற்றி உம்முடைய முன்னிலையிலே அவர்களை எழும்ப பண்ணி ஆண்டவரே, உம்முடைய உண்மை உம்முடைய சமாதானத்தின் இன்பத்தின் நாளில் ஆண்டவரே நீர் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களை தேற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
எஸ், சபை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை காண ஆராதிக்க எஸ் விடுதலை பெற வருகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆன்மீக வழிகாட்டி வழிகாட்டுகிற குழுமம் பக்த சபைகளும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இடைபடுவீராக, தேவரீர் இடைபடுவீராக, தேவரீர் இடைபடுவீராக ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. எஸ், அவர்களோடும் அவர்களை எதி எதிர்க்கிறவர்களோடும் கொல்ல நினைக்கிறவர்களோடும் ஆண்டவரே தேவரீர் இருந்து ஆண்டவரே அவருடைய குற்றங்களையும் குறைகளையும் மன்னித்து ஆண்டவரே பாவங்களை அகற்றி அப்பா எஸ் உம்முடைய நாமத்தினாலே அவர்களை எழும்ப பண்ணி ஆண்டவரே அவர்கள் எல்லோரையும் உம்முடைய இன்பத்தின் நாளிலே நினைத்து ஆசீர்வதிக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களிடத்திலே ஜெபிக்க விண்ணப்பம் தந்து ஜெபத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு தேவரீர் நல்ல பலனை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். ஏற்ற வேளையில நல்ல பதிலை தந்து நீர் அவர்களை தேற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களை ஜெபங்களிலே நினைவு கூறுகிற பிள்ளைகள், எங்களுக்காய் தினந்தோறும் ஜெபிக்கிற பிள்ளைகள், எஸ் நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபித்து கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள், அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை தேற்றுவீராக. இந்த பிள்ளைகளை எதிர்க்கிறவர்கள், இந்த பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிறவர்கள் எல்லாரையும் அவர்களையும் அவர்களோடு சேர்த்து ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. குற்றங்களை மன்னிங்க, பாவங்களை அகற்றுங்க, உம்முடைய முன்னிலையிலே அவர்களை எழும்ப பண்ணி ஆண்டவரே உம்முடைய இன்பத்தின் நாளில் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு நல்ல சமாதானத்தையும் சுகத்தையும் தருகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், ஜெபிக்க தெரிந்தும் தெரியா முடியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வாஞ்சைப்பட்டும் ஆண்டவரே ஜெபிக்க முடியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்கவே தெரியாத பிள்ளைகள் யாராவது எங்களுக்கு ஜெபம் பண்ணி விடுதலை பண்ண மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் என்ன என்று அறியாமலும் இறை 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 ஞானத்தை அடையாத பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவருடைய குற்றங்களை மன்னிங்கப்பா, அவருடைய பாவங்களை அகற்றுங்கப்பா. அப்பா எஸ் உம்முடைய முன்னிலையிலே அவர்களை எழும்ப பண்ணி ஆண்டவரே உம்முடைய இன்பத்தின் நாளில் அவர்களை நினைத்து நீர் அவர்களை அவர்களை உம்முடைய பிரசன்னத்தில இழுத்து கொள்ளுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் எஸ் ஆமென் நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வீட்டிலே சுகவீனத்தோடு இருக்கிறவர்கள், மருத்துவமனையிலே சுகவீனத்தோடு இருக்கிறவர்கள், நோய் இருக்கிறது என்கிற அறிவே இல்லாது இருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஓ, சுகத்தை தருவீராக, சுகத்தை தருவீராக, சுகத்தை தருவீராக ஆண்டவரே. பாவத்தின் சம்பளம் மரணமானபடியினாலே ஆண்டவரே, ஓ தீய ஆவியினாலே எங்களிடத்தில் நோய்கள் உண்டாயிருக்கிறது என்கிறதுனாலே ஆண்டவரே, தேவரீர் காரியங்களை பலமாய் நடத்துவீராக, தேவரீர் காரியங்களை பலமாய் நடத்துவீராக ஆண்டவரே. அப்படி அவர்களை குணப்படுத்தி விடுகிறதுனால நன்றி. அவர்களுடைய வேலை செய்கிற மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்களை நீங்க ஆசீர்வதித்து ஆண்டவரே போதிய ஞானத்தினாலே நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கடன் பாரத்திலே காணப்படுகிற பிள்ளைகள், கஷ்டங்களிலே தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, வாழ்க்கையிலே உண்டாகி இருக்கிற சிக்கல்கள் எல்லாம் நினைத்து பதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, சகல சுகத்தையும் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், அடிமை தளங்களிலே மாட்டி இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, போதைக்கு அடிமை ஆண்டவரே, மதுவுக்கு அடிமை ஆண்டவரே, மாதுவுக்கு அடிமையாய் கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, செல்வ போதையில பிட கிடக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தொழிற்சாலைகளிலும் வீடுகளிலும் உழைப்பிடங்களிலும் ஆண்டவரே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம், விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. சிறைச்சாலைகளிலும் காவல் நிலையங்களிலும் நீதிமன்றங்களிலும் ஆண்டவரே அநியாயமாய் அடைபட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. அடிமை தளத்திலே மாட்டி கிடக்கிற உம்முடைய ஊழியக்காரர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் அவர்களை விடுதலை பண்ணி ஆண்டவரே அவருடைய குற்றங்களை மன்னித்து பாவங்களை நீக்கி உம்முடைய முன்னிலையிலே அவர்களை எழும்ப அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளையும் இந்த நாளின் நடவடிக்கைகள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. Yes mighty master, yes mighty master. ஆச்சரியத்தின் நாளாய், அதிசயத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், உற்சவத்தின் நாளாய், செழிப்பின் நாளாய், செழுமையின் நாளாய், வனப்பின் நாளாய், வலிமையின் நாளாய், வளமையின் நாளாய், இந்த நாள் முழுவதும் குதூகலத்தோடும் கொண்டாட்டத்தோடும் நாங்கள் காணப்பட்டு, எஸ், மனரம்மியத்தோடு நேரங்களை செலவழித்து ஆண்டவரே, ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான அந்த மேன்மை உள்ள கிருபையை தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.